மற்றும் ஸ்டெல்ஷன் கொண்ட சவால்களை விரும்புறாங்க. இன்னைக்கு அதுவே உங்களை காத்திருக்குது. எனவே காத்திருங்கள். ஹாஹா நாமுக்கு நல்வரவு. ஷப்பா சொக்ல ஒர்க் வந்து இந்த நேரத்தை நான் தேர்ந்தெடுக்குது. நீல பொத்தான் என்னை ஏமாற்றாதுன்னு நான் நம்புறேன். இங்க டோஸ்துங்களா இருக்குது.
ஓ இல்ல சூசி, மன்னிக்கவும். ஆனால் நீங்கள் அதிரிசி காரணமாக ஒரு மொத்தம் மடிய இனம் முட்டைகள் கண்டுபிடிக்க இருக்கிறீர்கள். உங்கள் தலையை ஏற்கனவே மூடிவிட்டீர்களா என்று நம்புகிறேன். இந்த அளவு முட்டைகள் உங்களுக்கு எப்படி வந்தது? சவாலை அழைக்க சுசி, நீ உன்னை பார்த்து கொள்ள வேண்டும். இது போலவே ஒன்று பொரித்த முட்டைகளில் நீந்துவது போல இருக்கிறது. வாவ், நன்றி. இது பயங்கரமாக இருக்கிறது. நான் முட்டைகளால் மூடப்பட்டிருக்கிறேன். இது நேரம்.
சவாலை தொடர்றதுக்காக போல பார்பி போது நீ.
சரி சரி, நானே எப்போதும் சிவப்பு கலரை காதலிக்கிறேன். அது என்னை நிச்சயம் ஏமாற்றாது.
ஒரு விருந்து. ஓ, கேஎஃப்சியின் காரமான கோழி இறகு பக்குவத்தை சாப்பிடுங்கள்.
என்டர்னிங்
அதை எரி நன்றி. எனக்கு கேஎஃப்சி கோழி கிழங்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு
பரவாயில்லை. நேரத்தை ஒழுங்கு செய்து தீர்க்கு தயாராக வேண்டும். எனக்கு நன்றாக இல்லையே.
கூவா ஒருவரை பார்த்ததில்லை.
இது ஒரு மிகப்பெரிய எரியும் யுத்தத்தலை.
என்னை நினைவிருக்க பாசங்க.
உதவிக்காரரை சாப்பிடு.
வாவ், எவ்வளவு நுரை!
வரவேற்கிறேன்.
நான் அதை வாங்கினேன்.
இருக்க வேண்டும். நான் அந்த நீல பொத்தானை அழுத்த வேண்டும். வா, நேர்மையாகவே யாரோ ஒரு உண்மையான விருது பெற்று சென்றார். பார்பி ஒரு முழு can Coca Cola வாங்க போகிறார். பார்பி, தயாராக இரு. அங்கு ஒரு சிறு வெள்ளம் உருவாக போகிறது. வாவ், எவ்வளவு கோக் இருக்குது! சூப்பர். எனக்கு இதை மிகவும் பிடிக்கும். ஓ நோ, ஆனால் அதிலும் பெரும்பாலானது கசிந்து விட்டது. எனக்கு இன்னும் அதிகம் வேண்டும். ஓ, அவள் மீண்டும் ஒரு முறை அழுத்தினாள். வாவ், இது போதும். இது நிறையவே இருக்கு. இந்த அளவு கொக்கில் மூழ்கிறேன்.
நான் நகர முடியவில்லை.
நீங்க நிறைய கோக் விரும்பினீர்கள் இல்லையா? ஏன் மகிழ்ச்சியாக இல்லை? அச்சச்சோ, நீருக்கடியில பேசுவது இவ்வளவு கடினமாக இருக்கும் என்று நினைக்கவில்லை.
நிறுத்துங்கள்.
ஆனால் எனக்கு தெரியும் நான் பார்பியை எப்படி காப்பாற்ற முடியும். பெப்சி சில தேவை. ஓ my cash, Sufiya பதட்டம்.
நன்றி. நான் இனி கோக் வாங்குவேன் என்று நினைக்கவில்லை.
சூசி, தயாரா? பட்டனை அழுத்த நேரமாச்சு.
சாமி போட்டை கண்டால் ஒரு நாள் அடுத்ததான் எனக்கு ஒரு சுவையாது கிடைக்கும் நம்புகிறேன்.
சூசி சிரிப்பூட்டும் ஒரு பொத்தானை அழுத்தினாள். ஏனெனில் இதன் பின்னால் நிறைய சோப்பு குமிழிகள் உள்ளன. சொந்தமாக சொன்னால் எனக்கு இதில் அதிக மகிழ்ச்சியே கிடைக்கிறது. ஏனெனில் நிறை குமிழிகளை உருவாக்க முடிகிறது. இதோ சூசி, பிடி.
ஓ my cash, இங்கே எவ்வளவு பல பபிள்ஸ் இருக்கின்றன.
அது முழு பெட்டியையும் நிரப்பிவிட்டது. இது பபிள் டிஸ்கோவுக்கு தயாராக இருக்கிறது.
என்னால் தவறு நடந்தது போல் தெரிகிறது. பபிள்ஸ் ஊதுவது அப்படியா வருவதில்லை. ஆனால் நிறைய சந்தோஷமாக இருக்க எது என்றால் இந்த சோப்பு கலந்த நீரை சுசிக்கு எறிவதே. நல்ல நேரம் கழிப்போம்.
மோசம்.
இங்கே இருந்து வெளியேற விஷயம் நினைக்கிறீங்களா?
அரே ஆம், நான் வெளியே வர முடியாது போலும். உண்மையிலேயே வலிக்கிறது.
20 வயசு விசாய பொத்தானை அழுத்தியதில்லை. ஏன் இதை முயற்சி பண்ணல?
சிறந்த தேர்வு. மார்ஷ்மெல்லோக்களை யாரால் கைவிட முடியும்?
காண்பிக்க நினைத்ததற்கு நன்றி.
இல்ல மாப்ளே, முழு மார்ஷ்மெல்லோ தொகுப்புடன் பார்பி நிச்சயம் சந்தோஷமாக இருப்பாள். வாவ், மார்ஷ்மெல்லோக்கள்! நான் குழந்தையாக இருந்ததிலிருந்து மார்ஷ்மெல்லோக்கள் மழையாக கொட்டினால் எப்படி இருக்கும் என்று எப்போதும் ஆசைப்படுவேன். இப்போது இந்த அதிவிசேஷமாக சுவையான மார்ஷ்மெல்லோக்களை என் வாயை நிரப்புவேன். சுசி, நீங்கள் பியாத்தானை அழுத்த தயாராக உள்ளீர்களா? ஏனெனில் உங்களது முறை வந்துவிட்டது. இது மஞ்சள் பியாத்தானுக்கான நேரம். இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என தெரியவில்லை. சுசி மீண்டும் நீல பியாத்தானை தேர்வு செய்திருந்தால் நல்லதாக இருந்திருக்கும். ஏனெனில் இப்போது அவளுக்கு ஸ்பைசி டோரிடோஸ் வரும். அவை மிகவும் காரமாக உள்ளன. நான் அவற்றை பிடிக்கும் போதே சூடாகி விடுகிறேன். சுசிக்கு அசைத்தபடி நல்லா பிடிக்கும் என நம்புகிறேன்.
எனக்கு சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். குறிப்பா அவசில நிறைய இருக்கும்போது.
என்னுள் ஏதோ தப்பாக நடக்கிறது போல. ஆஹா சூசி, என் மார்ஷ்மெல்லோக்களுக்கு நீ தடவைன்னு உதவுவாய் என்று நினைக்கவில்லை. நான் மிகவும் சோர்வடைந்திருக்கிறேன். ஆனால் நான் இல்லை.
இது இன்று வரை கோயகோய சுற்றாக இருந்தது.
என்ன?
நான் எதை தேர்வு செய்ய வேண்டும்?
ஒரு கிண்டலான சிவப்பு பொத்தானா?
சூப்பர்.
யாராவது விடுமுறை போத்தானை சொடுக்கினாரா?
உங்கள் பெட்டிக்குள் பட்டாசுகள் வெடிக்கப் போகின்றன.
சில நீர் தயாரா?
வெடிக்கவும். வாவ், இது ரொம்ப அழகா உள்ளது.
இது எங்களை பிறந்தநாள் அவசியம் ஸ்பெல்பர் ஆழ்த்துகிறது.
அவ்வளவே.
பெரிய சந்தோஷமான கேக் இல்லாம பிறந்த நாள் என்ன? நிச்சயமாக சூசி கொண்டு இருக்க போகுது. கேக்
It's
cake சுமாராக இருக்கிறது. ஆம்,
இப்போது நம் மெழுகுவர்த்திகளை ஏற்ற வேண்டும்.
வாவ்,
இப்போது
இது உண்மையிலேயே எனது பிறந்த நாளா? ஏன் இந்த சின்ன சின்ன பெட்டியில் கொண்டாடுகிறார்கள்? எல்லாரின் முன் மோமங்களை ஊதிக்கொண்டு இங்கிருந்து வெளியேற வேண்டிய நேரம். இப்போது என் ஆசை நிறைவேற வேண்டும். என்ன அற்புதமான கேக். ஹே, நீ எனக்கு சில கொடுக்க மாட்டியா? அது மிக இந்த கேக் மிகவும் சுவையாக இருக்கிறது, அதிசயமானது. கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிடலாமா? ஏன் அவசரம்?
சூசி, அதுவே அருமையா இருக்குது. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீ சில பார்பி கண்டுபிடிச்ச.
மிகச்சிறந்தது. நான் அவளகிட்டே போயிடுறேன்.
நான் சூசியை நகல் எடுத்து அதை வழங்குகிறேன்.
செம்பட்டன், எனக்கும் ஒரு பிறந்த நாள் வேண்டும். பார்பி, யார் எந்த பட்டனை அழுத்தினாலும் அனைவருக்கும் வேறு வேறு ஏதோ கிடைக்கும் என்பதை மறந்துவிட்டால் போல. உதாரணமாக இப்போது கேக் கிடைப்பதற்கு பதிலாக ஒரு சில கிலோ மாவு கிடைக்கிறது.
இதுவரை என்ன? என்னுடைய கேக் எங்கே? பட்டாசுகள் எங்கே?
நான் பேயை போல வெள்ளையாக இருக்கிறேன்.
சற்று பால் குடிக்கலாம்.
நல்வாழ்த்து.
ஏய், நிறுத்து! இது நீதி இல்ல.
பாபி இந்த அடுத்த கூழ்மிகவை நிச்சயமாக விரும்புவார். ஏனில் நமக்கு சில சாக்லேட் தேவை.
சிரப்பி.
எனக்கு தேன் ரொம்ப பிடிக்கும். ஆனா அது என் தலைக்கு மேலே ஊறும்போது இல்ல. ஆனா உண்மையில சொல்லணும், இந்த சர்பு அருமை. இப்பொழுது சில பளபளக்கும் ஸ்பிரிங்கிள்ஸ் சேர்க்க காலம் வந்துட்டது. பார்பி, இப்படியே. வாவ், இந்த எல்லா பொருட்களுடனும் நான் எனது பிறந்த நாள் கேக் தயாரிக்கலாம். ஆனால் அதுவே இல்லாமல் நான் நன்றாக இருக்கிறேன். இது மிகவும் சுவையானது. அதெல்லாம் அல்ல, இப்பொழுது நான் கிரீமை ஊற்றப் போகிறேன்.
எனக்கு இனி ஆச்சரியமில்லை.
இது எல்லாமே ரொம்ப சுவையூட்டமானது. ஆனால் நான் ஏற்கனவே மிக அதிகம் சாப்பிட்டேன் என்று நினைக்கிறேன்.
மேல்வேற்றுடன் பிறந்த நாள் எதேச்சை.
பார்பி, பெட்டியிலிருந்து வெளியே வர கொண்டாட நேரமாச்சு.
சூப்பர் பெண்கள், உங்க பிறந்த நாள்களை நீங்கள் உண்மையாகவே ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். அவற்றை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் சுவையாகவும் மாற்ற நான் மிகவும் முயன்றேன்.
இந்த பொறை நான் ஈனி மீனி மினி மொய் பார்த்துட்டேன். புலி சிக்கட்டும் புலியை காலில் பிடித்து விடு என்று சொல்லி பொத்தானை தேர்வு செய்ய போகிறேன்.
ஹோ, நீ கிளிக் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன்.
பார்பி, பயப்படவில்லை நம்புறேன்.
Anto intermission for Thompson on the front tolerance. Get hit guy.
நான் அதை செய்ய முடியாதவராக இருக்க விரும்புகிறேன்.
மஞ்சள் பொத்தானை அழுத்தினேன். நான் இனி அந்த மாதிரியான பொத்தானை ஒருபோதும் தேர்ந்தெடுக்க மாட்டேன். இப்போது நான் குப்பையில் உட்கார்ந்திருக்க வேண்டி வருகிறது. ஓ என்னுடைய கடவுளே, இது வெறும் குப்பை தான் இல்லை, இதில் ஏதாவது உள்ளது. மிக பயமாக இருக்கிறது. எனக்கு செந்நிறச்சிலேண்டுகள் வெறுப்பு. உதவுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். பார்பி, நீ என்ன செய்கிறாய்? உள்ளே திரும்பு. நான் வெட்டுக்களுடன் உட்கார விரும்பவில்லை. ஆனாலும் ஏய், அவை உண்மையில்லை. நான் ஏன் பயந்தேன்? இப்போது நன்றாக இருக்கின்றேன். நான் இவை வெட்டுகளுடன் கூட விளையாடலாம். ஏய், என்னுடைய தலைமையிலே என்ன இருக்கிறது? ஓ my cash, அது உயிருடன் இருக்கிறது. இதை என்னிலிருந்து எடு. பயமா? ஒரு சிறு குட்டி கிடைத்தது.
பார்பியை கேட்காதீர்கள், அவள் எல்லாவற்றையும் கண்டு அச்சப்படுகிறாள். நாங்கள் உண்மையில் அழகாக இருக்கிறோம் என்று நினைக்கிறேன்.
இந்த பச்சை பொத்தானுக்கு பின்னால் ஒரு குளிர்ச்சி ஒளிந்திருக்கிறது என நினைக்கிறேன். சுசிக்கு குளிர்காலம் பிடிக்க வேண்டும். ஏனெனில் அவள் வெறும் சிவப்பு முடி தவிடை மட்டுமே உள்ளாள். இல்லை,
எனக்கு பனி எதற்காக வேண்டும்? நான் எனது பெட்டியை மிகச் செல்லப்ப அழுத்த உண்மை என்பது எல்லாம்.
என்னை காத்துக்கொள்ள ஒரு ஸ்கார்ஃப் இருக்கிறதே. ஆனால் ஒரு ஸ்கார்ஃப் போதாது, எனக்கு இன்னும் ஏதாவது வேண்டும். ஒருவேளை ஒரு தொப்பி. இப்போது எனக்கு குளிரவில்லை. மேலும் பனிப்பந்துகள் விளையாடுவதற்கு சுறுசுறுப்பாக இருக்கிறேன். இது ரொம்பவும் ரசமாயிருக்கிறதே. பனிப்பந்து போராட்டம். நான் உங்களுடன் விளையாடலாம். ஓஸ், நீ என்னை பார்க்க முடியாமல் இருக்கும்போது என் மேல் பனியுண்டை கொட்டுவது நியாயமில்லை. இப்போது பனியுண்டைகளை எப்படி நன்றாக கொட்டுவது என்று உனக்கு காட்டப் போகிறேன். நீ தவறவிட்டாய். ஓ, என்னிடம் பனியுண்டை எரியப்படுவதுதான் முதல் முறை. சரி சூசி, எனக்கு இவ்விளையாட்டு பிடிக்கவில்லை. ஆனால் நான் நிறைய மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க, நான் உண்மையாக பனியுண்டை கிளப்பு விளையாட விரும்புகிறேன். இது என்ன? பனி எங்கிருந்து வந்தது? ஏற்கனவே குளிர்காலமா? உண்மையிலேயா?
ஹாஹா நம்மில் சேர்ந்து கொள்ளுங்கள். அசைவ கருவி சுவாரஸ்யமான மற்றும் நடுங்க வைக்கும்.
பிடிக்காத சவால்கள்.